இன்றைக்கி திணை அரிசியில் தான் அரிசி பருப்பு சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு கேரட்டு, முள்ளங்கி, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. இந்த திணை அரிசியும் துவரம் பருப்பையும் நான் கலந்து ஊற வச்சுருக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும். குக்கரில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூட 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் உருகுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். உருகுனதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் 3 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு பூண்டு உரித்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் 2 நீல சாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இப்போ தக்காளி சேர்த்துக்க போகிறோம். தக்காளியும் கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு தடவை கிளறி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும் தக்காளி. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் 1 ஸ்பூன் மஞ்சள்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னொரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இதுவும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காயை சேர்த்துக்க போகிறோம். கேரட்டு, முள்ளங்கி, உருளைக்கிழங்கு மூணுத்தையும் சேர்த்துக்க போகிறோம்.
அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அரிசிக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி, அந்த மாதிரி தான் தண்ணி சேர்த்துக்க போகிறோம் நம்ம. இப்போ 1.5 டம்ளர் அரிசி எடுத்துருக்கேன், அரிசியும் பருப்பும் சேர்த்து. அதனால் 3 டம்ளர் தண்ணி போட்டுக்க போகிறோம். தண்ணி நல்லா கொதிக்கும்போது ஊற வச்சுருக்கிற அரிசியும் பருப்பையும் இதில் சேர்த்து நம்ம கலந்து விட போகிறோம். இப்போ மூடியை போட்டு குக்கருக்கு விசில் விட வேண்டியதான். ஒரு 3 விசில் இல்லைன்னா 4 விசில் விட்டுட்டு விசில் அடங்கினதுக்கப்புறம் எடுத்து ஓப்பன் பண்ணோன்னா நமக்கு கம கமக்கிற அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆகிடும் திணை அரிசியில். தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு அப்பளத்தை நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்து சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது.